மூன்று பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தும் தேமுதிக அப்படின்னு ஒரு தலைப்போட இன்னைக்கு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதுல ஓஎஸ் கான் பாஜகவும் அதிமுகவும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்துது. அதுல இத்தனை தொகுதி இத்தனை தொகுதின்றதுல தேமுதிக தொகுதியும் குறிப்பிடுறான், இத்தனை தொகுதி கொடுக்குறோம் அப்படின்ட்டு. முதல்ல அதிமுகவுக்கு தலைமை ஏற்பதற்கு தகுதி இருக்கா, இல்ல பாஜகவுக்கு அந்த தகுதி இருக்குதா, முதல்ல குறிப்பிட்டு தெரிஞ்சுக்கணும். இவர் என்னமோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றேன் சொல்றேன் வட மாவட்டத்தில் தேமுதிக தான் அதிக செல்வாக்கோடு இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கிளை வாரியாக, மாவட்டத்தினுடைய வாரியாக, மாநகராட்சி, உள்ளாட்சி, பேரூராட்சி, நகராட்சி என்று எல்லா பகுதியிலும் பெரும் செல்வாக்கோடு கட்டமைப்போடு இருக்கின்ற கட்சி, இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக தான். இந்த தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு மக்கள் நல கூட்டணி ஒன்ற கட்சியை எடுத்துச்சு. இந்த மக்கள் நல கூட்டணி தேமுதிகவோடு இருக்கிற வரைக்கும் ரங்கராஜ் பாண்டேவா இருக்கட்டும், சவுக்கு சங்கரா இருக்கட்டும், இன்னும் பல மணியனா இருக்கட்டும், இந்த தங்க பாண்டியனா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொன்னா, வைகோக்கு ஓட்டு இல்லை, வைகோ வந்து ஆமை புகுந்த வீட்டில் வைகோ புகுந்தது ஒன்று தான் அப்படின்னா. திருமாவளவனுக்கு என்ன ஓட்டு இருக்கு அப்படின்னா, கிருஷ்ணசாமிக்கு என்ன ஓட்டு இருக்கு, கம்யூனிஸ்டுக்கு இடதுசாரி வலதுசாரிக்கு என்ன ஓட்டு இருக்கு, இப்படிலாம் கேட்டான். இன்னைக்கு திமுகவோடு இருக்கக்கூடிய அதே மக்கள் நல கூட்டணி இன்னைக்கு இது திருமாவளவனோ வைகோவோ இடதுசாரி வலதுசாரி கம்யூனிஸ்டுகளோ இருக்கும்போது, திருமாவளவன் மிகப்பெரிய அரசியல்வாதி, இந்தியாவிலேயே ஒரு தலைமையேற்று பண்பு அவற்றிடம் இருக்குது, தாழ்த்தப்பட்ட ஓட்டு அவரிடம் இருக்கிறது. வைகோ நாடாளுமன்றத்தினுடைய இரட்டைக்கலை துப்பாக்கி, இந்திரா காந்தி ராஜீவ்காந்தியை கேள்வி கேட்டவர், கம்யூனிஸ்டுகள் எத்தனை மாநிலத்தை ஆளுகிறார்கள் தெரியுமா அப்படின்லாம் ஒரு பிம்பத்தை கட்டுறான். ஆனா வெத்து வேட்டுகள், வாக்கு இல்லாத அரசியல்வாதிகள், வாயை வைத்து பிழைக்கிறவர்கள், இவர்களை வைத்துக் கொண்டு திமுக ஒரு கட்சியை கட்டமைப்பை உருவாக்கி அது போட்டியிடுகிறது பணம் மட்டும் நம்பி. இன்னைக்கு அதே போல அண்ணா திமுக, இன்னைக்கு பாமக அன்புமணியினுடைய தேவை பணம் தான். சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுங்க, இல்ல டெல்டா மாவட்டத்தினுடைய தனது வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவேரி மேலாண்மை வாரிக்காண்டி பேசியிருக்காரா, விலைவாசிக்காண்டி பேசியிருக்காரா, விவசாயத்துக்காண்டி பேசியிருக்காரா? தேர்தல் வரும்போது தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உழைக்கிற மாதிரி உழைப்பார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மக்கள் முன்னாடி வர்றது, பேசுறது. நீங்களாம் திருந்துங்கய்யா, நீங்கெல்லாம் அதை செய்யுங்கய்யா, இதை செய்யுங்கய்யா, நமக்கு ஓட்டு போடுங்கய்யா, இந்த மாணிக்க வெத்து வேட்டுகளை பேசி வாக்குகளை கலெக்ஷன் பண்றதுதான் அன்புமணியினுடைய பேச்சு. சரியா? இன்னைக்கு அதை தாண்டி யார் இருக்கா? பாஜக. மத சக்திகளை மதவாதங்களை ஏற்றி தமிழ்நாடு முழுவதும் திருப்பரங்குன்றம் போல இந்த இந்துக்கள் ஓட்டை வாங்குவதற்கு தான் குறியா இருக்கோ தவிர மக்களுக்கு நலம் பெறக்கூடிய ஏதாவது ஒரு திட்டத்தை செய்தா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த ஐந்து வருட காலத்தில் தேமுதிகவுடைய ஐந்து வருட கால செயலாக்கம் என்பது பல்வேறு கட்ட பிரச்சனைக்கு போராடி இருக்கிறது. அதற்காக ஆளுநரை சந்தித்திருக்கிறது. அதை அதை தீர்த்து வைப்பதற்கு என்னென்ன முயற்சி எடுக்க வேண்டுமோ அத்தனை முயற்சிகளையும் எடுத்து வைத்திருக்கிறது.
இன்னைக்கு விலைவாசிகளை எதிர்த்து பேசக்கூடிய கட்சி தேமுதிக தான். இன்னைக்கு சொல்லில்லாத துயரத்துல துப்புரவு தொழிலாளிகளை அடக்குமுறையால் அடக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டவர் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் தான். இன்னைக்கு விவசாயிகளுடைய டெல்டா மாவட்டத்தில் போய் நேரடியாக சந்திச்சு கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டத்தில் சென்று அங்க இருக்கிற மக்களை பார்த்துட்டு வந்தவர் பிரேமலதா விஜயகாந்த் தான். எங்க அன்புமணி போனாரா, திருமாவளவன் போனாரா, வைகோ போனாரா? இன்னும் கையாலாகாத தனம் தான் இந்த கட்சி தலைவர்களிடம் இருக்கிறது. கொள்ளையடித்தவர்கள் ரீதியாகத்தான் இவர்கள் எம்எல்ஏ ஆகிறார்கள். ஆனால் தேமுதிக கொள்கை ரீதியாக நின்று என்றும் அரசியல் களத்தில் நிற்கும். இதனுடைய எத்தனை வேட்பாளர் என்று சொல்வதற்கு அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ எந்த அருகதையும் கிடையாது. இது எத்தனை தொகுதிகளை பெறுகிறதோ அத்தனை தொகுதியிலும் வெற்றி அடைய வேண்டும் என்ற இலக்கோடு இருக்கிறது. இம்முறை தேர்தலில் வெற்றி ஒன்றுதான் இலக்கு, வெற்றி ஒன்றுதான் இலக்கு என்பதை பிரேமலதா விஜயகாந்த் அடித்து சொல்லியிருக்கிறார். அதனால் எத்தனை தொகுதிகள் இரட்டை இலையில தான் இருக்கும், அத்தனை தொகுதியிலும் வென்றெடுக்கக்கூடிய சக்தியை பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் நாடி இல்லம் தேடி பிரச்சாரத்தின் போதே மக்களின் பேராதரவை பெற்றிருக்கிறார். நிச்சயமாக உள்ளது உள்ளபடி என்றும் உரக்க பேசும் எங்கள் பிரேமலதா விஜயகாந்துக்கு இந்த மண்ணின் மக்கள் எப்போதும் வாய்ப்பளிப்பார்கள். இந்த முறை ஆயிரம் கண்டன ஆர்ப்பாட்டங்களை, ஆயிரம் பொதுக்கூட்டங்களை நடந்த சக்தி இருந்தாலும் சட்டமன்றத்தில் விவாதித்த விவாதம்தான் ஒரு மக்கள் பிரச்சனையை பேசிக்கு பேசி தீர்க்க வேண்டிய இடம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் நுழைய நிச்சயமாக பிரேமலதா விஜயகாந்த் அனைத்து முயற்சியும் எடுப்பார். அதற்கு பக்கபலமாக தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளரும் மாநில நிர்வாகிகளும் உறுதுணையாக இருப்பார்கள். இம்முறை வெற்றியடைவது நிச்சயம். அதனால தேமுதிகவை அசைத்து பார்க்கவோ ஆட்டி பார்க்கவோ எந்த கொம்பனாதையும் முடியாது. இத்தனை தொகுதி தான் அத்தனை தொகுதி தான் போயஸ்காரனுடைய பாஜக நிர்வாகிகள் பேசக்கூடிய அவசியம் இல்லை. இவர்களா ஒரு பொய்யான விஷயங்களை பேசி தேமுதிகவை பலகீன அடைய வைக்கிறான். இன்னைக்கு வாய்ப்புகள் எங்களை வைத்து தான் உங்களுக்கு, எங்களுக்கு வாய்ப்பு எங்கு போனாலும் இல்லை. எங்களை அணுகினால், எங்களை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு வாய்ப்பு. இதுதான் கல யதார்த்தம்.